யுகயுகமாய் சமர்வீரா அத்தியாயம் எட்டு. ஆதிசனுக்கும் திவாவிற்கும் அடுத்து ஜெய் என்ன பிளான் பண்ணியிருப்பான் என்று ஓரளவு யூகிக்க முடிந்ததால் அப்படியே அமைதியாகவே நின்றிருந்தனர். ஆனால் கொஞ்சமும் இதை எதிர்பார்க்காத தனுஷோ, ஐயையோ பெரிய பாஸ் அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுறாரே என்று வாயில் கையை வைத்து அதிர்ந்து போய் நின்றான். அனிதாவோ, ஐயோ ஒரு ரவுடியா என் மகளை கல்யாணம் பண்ணிக்கிறான் என்று தலையில் கை வைத்தவாறே அவளை தன் பக்கமாக இழுக்க, அதற்குள் அவள் மயங்கி சரிய அவளை ஜெய்யோ தாங்கி பிடிக்க என்று ரணகலமாகி போயிருந்தது. அங்கே நின்றிருந்த மீடியாக்காரர்களுக்கோ இதுதான் ஹைலைட்டான செய்தியாக இருக்கவும் உடனே அதை படம் பிடிக்க ஆரம்பித்து விட்டனர். ஓ இன்ஸ்பெக்டரே, எரும மாட்டு மேல வந்துட்டு இருந்த யம இப்ப புல்லட்ல வந்துட்டு இருக்கான்னு உன்னை அனுப்புனவங்கிட்டயே போய் சொல்லு போ என்றான் ஜெய். என்ன நம்பியார் மகங்கிற திமிரில் பேசுறியோ? இல்லல்ல, நான் ஜெயன் சக்கரவர்த்திங்கிற திமிரு. இது எவன் போட்ட பிச்சையிலையும் வந்ததில்ல, என்னால மட்டுமே வந்துச்சு. காலை நக்கி பிழைக்கிற உன்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அது தெரியாது. ம் போலாம் போலாம் போடடேய், கேட்டு திறந்துதான் இருக்கு. கேட்டு திறந்திருந்தா போதும், எதுவோ மாதிரி உள்ள வந்துட வேண்டியது. தனுஷ், இவனுங்களை துரத்தி விடு என்று கட்டளையிட்டான். இப்போது வாசுதேவனோ ஜெய்யின் அருகில் வந்து, உங்களுக்கே அது சரியாப்படுதா? நீங்க ஒரு கொலகாரன், உங்களை பத்தி உங்களுக்கே தெரியும், தெரிஞ்சிருந்தும் கூட எப்படி மனசாட்சியே இல்லாம தாலியை கட்ட மனசு வந்துச்சு உங்களுக்கு என்று நியாயம் கேட்டான். தன்னுடைய கையில் மயங்கி கிடந்தவளை பார்த்த ஜெய்யோ வாசுதேவனுக்கு எந்த பதிலுமே சொல்லாமல் அப்படியே தூக்கி கொண்டு போய் அவனது காரில் படுக்க வைத்தான். அங்கிருந்து திரும்பி பார்த்தவனோ, திவா, அவங்க அம்மாவையும் மகனையும் கார்ல வந்து ஏற சொல்லு. தனுஷ், நம்ம ஆட்களை வச்சு அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரோட வண்டியையும் எடுத்துட்டு போக சொல்லு. அப்போது இரண்டு பேருமே அவனருகில் வந்து எதுக்கு என்று கேட்டு நின்றனர். சொன்னா செய்யணும், எதிர்கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. மூணு பேரையும் அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துரு. கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லு. எப்படியும் அவங்கள தேடி பிரச்சனைகள் போகும், கவனமா இருக்க சொல்லு என்றவனோ வேறு யாரையும் பார்க்கவில்லை. ஆதீசனிடம், ரொம்ப நன்றிடா, சரியான நேரத்துல வந்ததுக்கு ரொம்ப நன்றி, நீயும் வீட்டுக்கு போ என்றவனோ அதே அறைக்குள் நுழைந்து கதவை பூட்டி கொண்டான். வெகு நாட்களுக்கு பின் மனது ஒரு மாதிரியாக பிசைந்தது. அப்படியே அந்த கட்டிலில் சரிந்தவனுக்கோ அவளது வாசம் நாசியில் ஏறியது. என்னவென்று அங்கு திரும்பி பார்த்தான். அவளது கிழிந்த சுடிதாரோ அங்கு கிடந்தது. அதையே பார்த்தவன் அப்படியே கண்களை மூடிக்கொண்டான். அவனது மனதில் என்னென்னவோ எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்க தாங்கிக் கொள்ள முடியாமல் போய் அலமாரியிலிருந்து விஸ்கி பாட்டிலை எடுத்து வழக்கத்தையும் விட அதிகமாகவே குடித்துவிட்டு வந்து மீண்டும் கட்டிலில் வந்து விழுந்தவனுக்கு எல்லாம் கலந்து கட்டி மயக்கம் வர அப்படியே தூங்கியும் போனான். அங்கே அந்த பெரிய காரில் திவாகர் வண்டியோட்ட அருகில் தனுஷ் இருந்தான். பின்னாக அனிதா தன்னுடைய மகளின் தலையை தூக்கி தன் மடியில் வைத்திருந்தார். வாசுதேவனுக்கு அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்து கொண்டே வந்தவனுக்கோ எதுவுமே முடிவு எட்டவில்லை. அதனால் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்திருக்க அவனருகில் ஆதீசன் இருந்தான். அப்போது வாசுதேவன் மெதுவாக, என்ன சார் நடந்துச்சு? என் தங்கச்சி வந்தா உங்க இஷ்டத்துக்கு பயன்படுத்திக்குவீங்களா? அவ உங்க ஜேசி கிட்ட நியாயத்தை கேட்க கோபத்துல வந்தா, அதுக்காக இப்படியா ஒரு பெண்ணை சீரழிக்கிற அளவுக்கா மோசமானவன்?
இதுக்கு மேல எங்க ஜேசிய பத்தி ஏதாவது பேசுனீங்கன்னா அப்புறம் இருக்கு. உங்க தங்கச்சி கிட்ட நாளைக்கு நல்லா விசாரிச்சுட்டு எங்க ஜெய் மேல பழிய போடுங்க. கண்டிப்பா அவளை அடிச்சிருப்பான், பயமுறுத்தி இருப்பான். ஆனா அவன் கையெல்லாம் வச்சிருக்க மாட்டான். சும்மா ஏதாவது புலம்பிக்கிட்டே வராதீங்க. அவன் திருமணம் கல்யாணம் எதையுமே சிந்திக்காதவன். அப்படிப்பட்டவன் இப்படி உங்க மகளோட கழுத்துல தாலி கட்டியிருக்கானா ஏதாவது உங்க மகளுக்கு நல்லதாத்தான் இருக்கும். எனது உங்க பாஸ் தாலி கட்டிட்டா அது நல்லதுல போய் சேர்ந்துருமா என்ன? என் மகளை அலங்கோலப்படுத்தி அவ வாழ்க்கையே போச்சு. இப்போ இனி என்ன வாழ்க்கையை அவ வாழ்ந்துற போறா? ஊர் முழுக்க இந்நேரத்துக்கு தெரிஞ்சிருக்கும். போச்சு போச்சு, இவங்க அப்பா கட்டிய கனவு கோட்டெல்லாம் சரிஞ்சு போச்சு. அவ்வளவுதான். இவங்க அப்பா கட்டின கோட்டையும் போச்சு, என் பிள்ளைங்க கட்டின கோட்டையும் இப்படி ஒரே நல்ல சரிஞ்சு போச்சே. உங்க பாஸ் நல்லா இருப்பானா? நாசமா தான் போவான் அவன் என்று சாபம் விட்டு கொண்டே வந்தார். அவர்கள் மூவருக்குமே எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. அமைதியாக அவர்களை அவர்கள் வீட்டினுள் பாதுகாப்பாக விட்டுவிட்டு வரும்பொழுது, வாசுதேவன் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க தங்கச்சி செஞ்சிருக்கிற வேலை என்னன்னு தெரியுமா? நாங்க இந்த கொலைக்கேஸ்ல சாட்சி சொல்ல இறங்காதன்னு சொன்னதையும் மீறி போனதுதான். உடனே நீதி நேர்மைன்னு ஏதும் பேசிடாதீங்க. அப்படி பேசித்தான் நாங்க ரவுடிகளாவே இப்படி ஆக்கப்பட்டு நிக்கிறோம். அவங்க உங்க தங்கச்சியையும் விட்டு வைக்க மாட்டாங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். டிரான்ஸ்ஃபார்ம்ல கொண்டு போய் யாராவது வேணும்னே கை வைப்பாங்களா? உங்க தங்கச்சி தேடி போய் வச்சுட்டு நிக்கிறா. இனி எங்களால மட்டும்தான் சரி பண்ண முடியும் என்று வேக வேகமாக பேசிய திவாவோ இப்போது காரில் ஏறி அமர்ந்து விட்டான். ஆதீசனோ தன்னுடைய விசிட்டிங் கார்டினை கொடுத்துவிட்டு, உங்க தங்கச்சியை என்ன வந்து பார்க்க சொல்லுங்க என்று விட்டு மூவருமாக திரும்பி வந்தனர். தனுஷின் முகமே சரியில்லை. என்னடா மூஞ்சியை அப்படி வச்சிருக்க? இல்ல வக்கீல் சார், பெரிய பாஸ் அந்த பொண்ணுக்கு தாலியை கட்டினதுமே ஒரே சந்தோஷமா தான் இருந்துச்சு. அவர் என்னடானா அவங்கள அவங்க வீட்டுக்கே கொண்டு போய் திருப்பி அனுப்பிட்டாரு. நானே சோகத்துல இருக்கேன். ஏண்டா உங்க பெரிய பாஸ் அடிக்கடி உன்னை அடிக்கிறது குறையும்னா சந்தோஷப்பட்ட? அவர் என்னை கடிச்சிருக்காரு? குடிச்சிட்டு ஏதாவது கோபத்துல எறிவாரா? அதை கேட்ச் பிடிக்கத்தானே நான் இருக்கேன். மற்றபடி அவர் எங்க என்ன அடிச்சிருக்காரு? ம் உங்க பாஸ்களை நீ என்னைக்கு தான் விட்டு கொடுத்துருக்க? ஆமா, ஏண்டா அவன் அந்த பொண்ணுகளத்துல அவ்வளவு அவசரமா தாலியை கட்டுனா? வக்கீலே கூடவே இருந்துக்கிட்டும் இன்னும் எங்களை புரிஞ்சுக்கல அப்படித்தானே? ஆடா அது இல்லடா திவா, இந்த பையனுக்கும் காதலுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது, அதான் டவுட்டு. அவன் என்ன பிளான் பண்ணியிருக்கான்னு தெரியல, ஆனா கண்டிப்பா அந்த பொண்ணோட நன்மைக்காக மட்டும்தான் அது இருக்கும். அது மட்டும் காரணம்னு சொல்லவும் முடியாது. பூனை வெளியே குதிக்கும் போது பாத்துக்கலாம். என்னமோ போங்கடா, ஆனா ஒண்ணுடா, நானும் என் பொண்டாட்டியும் கொஞ்சம் சமாதானமா வாழ்ந்தா உங்களுக்கெல்லாம் மூக்கு வேர்த்துருதுடா. இன்னைக்கு என் பொண்டாட்டி அடிச்சே துரத்திட்டா, என்னை காலையில வந்தா போதும்னு சொல்லிட்டாடா. அதற்கு தனுஷோ, இதென்ன உங்களுக்கு புதுசா வக்கீலே, வாங்க நம்ம ஜோதியில ஐக்கியமாகிருங்க. நீயெல்லாம் கருத்து சொல்ற அளவுக்கு என் வாழ்க்கை இருக்கு பாருடா. அதற்கு திவாவோ, விடு ஆதிசா, தங்கச்சி தானே, காலையில சமாதானமாகிருவா. அதற்கு ஆதீசனோ, இந்த வக்கீலு பொண்ணுங்களையே கட்டக்கூடாதுடா, நம்மகிட்டயே வாதாடுறாங்கடா என்று நொந்து போய் சொன்னவனை திரு திருவென்று இரண்டு பேரும் பார்த்தனர். அச்சச்சோ, அப்ப ஜேசி நிலைமை வருங்காலத்துல உங்களை மாதிரி ஆகிருமா? சும்மாவே அந்த பொண்ணு பேசிக்கிட்டே இருக்கும்.
எல்லாம் அவன் தலை விதி, மாத்தவே முடியாது. அவனை போய் கிணத்துல விழுந்துட்டான், இனி காப்பாத்தவே முடியாது. அதற்கு திவாவோ, வக்கீலே, இதை வச்சு வேற ஒன்றும் இந்த தாசால செய்ய முடியாதுல. அந்த பொண்ணு கேஸ் கொடுக்காத வர ஒண்ணுமில்ல, கேஸ் கொடுத்தா பாத்துக்கலாம். ம் என்று திவா இப்போது ஜெய்யை பற்றியே யோசித்தவாறே வீடு வந்து சேர்ந்து அவனது அறை கதவை தட்டினான். அவன் போதையில் தூங்கியதால் இவன் தட்டியதை கேட்கவில்லை. காலையில் பேசிக் கொள்ளலாம் என்று விட்டுவிட்டனர். இரவு மயக்கம் தெளிந்து எழுந்த அகல்விழியோ கொஞ்ச நேரம் எங்கே இருக்கிறோம் என்று தெரியாமல் பார்த்தாள். அனிதா அவளையே பார்த்தவாறு படுத்திருந்ததால் அவள் எழும்பியதும் அவள் அருகில் உட்கார்ந்து கையை பிடித்தார். அதன் பின்தான் நாம் நம் வீட்டில்தான் இருக்கிறோம் என்று புரிந்து குனிந்து கழுத்தில் கிடந்த தாலியை கையில் எடுத்து பார்த்தாள் அவள். நீ மயங்கிட்டதால உன்னை இங்க கொண்டு வந்து விட்டுட்டாங்க. நானும் அண்ணனும் எதுவுமே செய்ய முடியாம அமைதியா வந்துட்டோம். இவ்வளவு நடந்து ஊருக்கே தெரிஞ்சிருச்சு. அவன் தாலி கட்டினதும் நல்லதுக்கு தான். நாளைக்கு யாரும் ஒரு வார்த்தை உன்னை தப்பா சொல்ல மாட்டாங்களே. அம்மா லூசாமா நீ, எதுவுமே நடக்கலாமா? ட்ரெஸ் மட்டும்தான் கிழிஞ்சிருந்துச்சு தெரியுமா? அதை விட வெளியே வந்து நீ தப்பா நினச்சிக்கிட்டு ஊரையே கூட்டிட்டமா. கொஞ்சம் பொறுமையா பேசியிருந்தா இப்போ இப்படி இவ்வளவு பிரச்சனை எல்லாம் வந்திருக்காதுமா. அந்த தாலி கூட அவன் கட்டியிருக்க மாட்டான். இனி அவன் கட்டின தாலியோட அலையணுமானா? என்னடி பேசுற நீ? அவன் தாலி கட்டலினா அந்த இன்ஸ்பெக்டர் உன்னை கூட்டிட்டு போய் அலக்கழிச்சு பிரச்சனையை பெருசாக்கி அப்படியே வேற விதமா மாத்திருப்பான். நீ பேசுற வீரவசனமெல்லாம் வாழ்றதுக்கு உதவாது, புரியுதா? அவர்கள் பேசிய சத்தம் கேட்டு வாசுதேவன் உள்ளே வந்தான். அவனுக்கு தங்கை மீது அவ்வளவு கோபம் வந்தது. அவன் ராத்திரியெல்லாம் தனியாக அங்கே போகாதே என்று சொன்ன பிறகும் கேட்காமல் போய் வாங்கி கட்டி கொண்டாள் என்றுதான் கோபமே. ஆனாலும் கோபத்தை அடக்கி கொண்டு, அகலு, எதுவா இருந்தாலும் காலையில நிதானமா பேசிக்கலாம், இப்ப நீ படுத்து தூங்கு என்று அதட்டினான். அண்ணா, நீயும் நம்பலையா? அவன் கோபத்துல அடிச்சான், சண்டை போட்டான், அதுல ட்ரெஸ் கிழிஞ்சிருச்சு. மற்றபடி அவன் மோசமாலாம் நடந்துக்கல. நான் நானா தான் இருக்கேன். அவன் தாலி கட்டினதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கும். அவன் நம்ம அப்பாவோட ஸ்டூடெண்ட் தெரியுமா? என்ன சொல்ற நீ? அந்த கருணாமூர்த்தியோட காலேஜ்லயே அவன் படிச்சான்? கருணாமூர்த்தியா? அங்கேயா அப்பா வேலை பார்த்தாரு? ம், அதுவும் அவருடைய காலேஜ் தான், இன்ஜினியரிங் காலேஜ். அப்ப அப்ப அப்பாவை யாரோ கொலை செஞ்சுட்டாங்களாமா? ஆமாடி, கேடு கெட்டவன். உங்க அப்பா செத்த கேஸ்ல கூட நமக்கு உதவவே இல்லை தெரியுமா? மாறா அவன் பார்வையே வேற மாதிரி இருந்துச்சு, அப்படியே பொறுக்கி மாதிரி. பத்தாததுக்கு தற்கொலை கேஸு அது இதுன்னு போலீஸையே வச்சு மிரட்டுனா. அதான் உன் விஷயத்துலயும் அந்த போலீஸ்காரன் அப்படி பார்த்ததும் பயந்து போயிட்டனா. ஓ, நாம அப்பா விஷயத்துலயும் ஏதோ மர்மம் இருக்கும் போலேயே என்று யோசித்திருந்தாள். அம்மா, கண்டதையும் பேசி அவன் மனசையும் குழப்பி விடாதீங்க. அவனுங்க ரவுடிங்க தான். தாலி கட்டிட்டா அவங்க கூடவெல்லாம் வாழ முடியாது. நீங்க அமைதியா படுத்து தூங்குங்க, காலையில பேசிக்கலாம் என்று மிரட்டி படுக்க வைத்துவிட்டு வாசுதேவனும் சென்று தூங்கிவிட்டான். காலையில் திடுக்கிட்டு முழித்த ஜெய்யின் கண்முன்னே அகலின் முகம்தான் வந்து நின்றது. நேராக குளித்து உடைமாற்றி வெளியே வந்தான். அவனது முகமோ அவ்வளவு தெளிவாக இருந்தது.
திவா வா வெளியே போகலாம் என்று அவனை அழைத்தான். அவன் இப்போதுதான் தூங்கி முழித்து அமர்ந்திருந்தான். ஆதீசனோ நன்கு குரட்டையோடு தூங்கிக் கொண்டிருந்தான். அவனை பார்த்து, இவன் எதுக்கு இங்க படுத்திருக்கான்? அங்க தங்கச்சி தனியா குழந்தையோடு இருப்பாளே, இந்த நாய்க்கு என்ன கேடுன்னு இங்க வந்து படுத்திருக்கான்? இருக்க சூழ்நிலை தெரியும் தானே? அதை கேட்டதுமே, ஆமாடா ஆமா, இப்ப நான் நாயாத்தான் தெரிவேன். ஏண்டா ஏன் இப்படி அந்நியன் மாதிரி அடிக்கடி மாறுறீங்க? உன் தங்கச்சி தாண்டா என்னை அடிச்சே துரத்துனது, இப்ப போயிருவேன். அது சரி, நீ எங்க கிளம்பிட்ட? அகல்விழி லாயர் வீட்டுக்கு. ஓஹோ, உன் பொண்டாட்டி வீட்டுக்கா? அதை கேட்டு பக்கத்தில் என்ன கிடைக்கும் தூக்கி எறிவதற்கு என்று தேடினான். அதற்குள்ளாக இவன் ஓடி தப்பித்து கொண்டான். திவாவோ அவன் கூப்பிட்டதும் ஓடிப்போய் ரெடியாகி வந்துவிட்டான். கார் இப்போது போய் நின்ற இடம் அகல்விழியின் வீட்டின் முன்புதான். போயே அவளோட அண்ணனை வர சொல்லு. எதுக்குடா? சொன்னா செய்யே. போறேன் போறேன் என்று இறங்கி உள்ளே சென்றான். அவனை பார்த்ததுமே அனிதாவோ, ஏன்பா அதான் நேத்தே உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டீங்களே, இப்ப எதுக்குப்பா வந்திருக்கீங்க? உங்க மகன் எங்க? ம், மகனா மகளா? மகன்தான். வாசு என்று ஒரே அழைப்பில் வெளியே வந்தவனின் கையை பிடித்து இழுத்து கொண்டு காரில் ஏறிவிட்டான். அனிதாவோ பயந்து போய், ஐயையோ என் மகனை எங்கடா தூக்கிட்டு போறீங்க என்ற சத்தம் போடவே உள்ளே இருந்த அகல்விழி வெளியே வருவதற்குள்ளாக கார் பறந்திருந்தது. அங்கே வாசுவுக்கே உள்ளே பயம் இருக்கத்தான் செய்தது. ஆனாலும் அவனுங்களா சொல்லட்டும் என்று அமைதியாகவே இருந்தான். இப்போது கார் ஒரு அரண்மனை போன்ற பங்களாவின் முன்பாக போய் நின்றது. அப்போது செக்யூரிட்டியோ அவனுடைய காரை பார்த்துவிட்டு, ஐயையோ இவனுங்களை உள்ள விட்டா அவனுங்க அடிப்பானுங்களே, உள்ள விடலைனா இவனுங்க கொள்ளுவானுங்க, என்ன பண்றது, உயிருதான் முக்கியம் என்று கேட்டினை திறந்து விட்டான். உள்ளே பளிங்கு தரையில் வழுக்கி கொண்டு போய் நின்றது. வாசுதேவனையும் அழைத்து கொண்டு சென்றான். இவனை பார்த்ததுமே குருஷேத்திரன் இறுதி காரியத்திற்கு போக கிளம்பி வந்த தீபனும் நம்பியாருமே அவனை பார்த்ததும் அடுத்த எட்டு வைக்க முடியாமல் அப்படியே நின்றிருந்தனர். அங்கு அதை பார்த்த ஜெய் அங்கே இருந்த சேரில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்து தன்னுடைய அம்மா யசோதாவிடம், என்ன யசோ சௌக்கியமா? நான் இல்லாம ரொம்ப செழிப்பா இருக்க போலையே என்றவாறே அங்கு பக்கத்தில் நின்றிருந்த தன் தங்கையை பார்த்து ஹாய் என்றான். அத்தனை பேருமே அவனையே பார்த்து நின்றிருந்தனர். அதில் இரண்டு பேர் முறைத்து கொண்டிருந்தனர். அங்கு யசோதாவோ பாவமாகவே பார்த்தார். ரீனுவோ இவனெதற்கு இப்போது இங்கே வந்திருக்கிறான் என்று தன் அண்ணனையும் அவனோடு வந்திருந்த வாசுதேவனையும் பார்த்தாள். நம்பியார் இவனிடம் பேசாமல் வெளியே செல்ல முயல அவரது காலிற்கு முன் தன்னுடைய காலை நீட்டி நிறுத்தினான். அதை பார்த்த தீபனோ டேய் என்று அவனது சட்டையை பிடித்து சண்டைக்கு போனான். ஏய் கையை எட்ரா, உங்க அப்பா முன்னாடி ரொம்ப தான் சீனை போடாத, எப்படியும் அவ்வளவு பாவ சொத்துக்களும் உனக்குத்தான், எனக்கு அதுல பங்கெல்லாம் வேண்டாம், தள்ளி தள்ளி நில்லு, ம் தள்ளி நில்லு என்று அவனை தள்ளிவிட்டான். நம்பியாரை பார்த்து, மிஸ்டர் நம்பியார், எனக்கு நேத்து நைட்டு உங்க ஜூனியர் லாயர் அகல்விழியோட திருமணம் முடிஞ்சிருச்சு. அதனால என் மனைவி என் எதிரியான உங்ககிட்ட வேலைக்கெல்லாம் வரமாட்டா. அவகிட்ட எல்லா சர்டிபிகேட்டும் இப்பவே என் கைக்கு வரணும். அதை விட அவளோட லாயர் ஐடி ரொம்ப ரொம்ப முக்கியமா எனக்கு வேணும். தரீங்களா? யசோதாவிற்கோ அதை கேட்டதும் முகத்தில் சிறிது சந்தோஷமும் நிம்மதியும் பிறந்தது. வாசுதேவனுக்கோ ஜெயினை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. நம்பியார் தீபனை திரும்பி பார்த்தார். அடுத்த பத்து நிமிடத்திலேயே அவனது கைக்குள் அகல்விழியுடைய எல்லா சான்றிதழும் ஐடி உட்பட வந்துவிட்டது. அதை வாசுதேவனிடம் கொடுத்துவிட்டு, என் மனைவியும் அவளோட குடும்பமும் என் பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருக்கிறாங்க. இனி உன் பார்வை பட்டாலே பொசுக்கிடுவேன், ஜாக்கிரத. அவங்க யாருன்னு எனக்கு தெரியும். ப்ரொஃபசர் ராஜவேல் குடும்பம். என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். வரட்டா நம்பியாரே என்றவனோ திரும்பி நடந்தான். அங்கு இருந்த பகையை நன்றாகவே தூண்டி விட்டுவிட்டு பொறி கிளம்ப நடந்தான். அதுதான் அவனுக்கு வேண்டும். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை ஐந்து மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.